சுப்பம்மா.
சுப்பம்மாவா?
ஆமா.
ஏ சுப்பம்மா, இங்க வா,
எம்மாங்க வா, சோறு கறி நல்லா கிண்டி வைப்பியா?
அழகா வைப்பேன், சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? கையிலே கொடுத்தா இந்த மனைவியானவள் சோறு கறியுமாக அழகாக கலந்து வேக வைக்கிறார்.
வாங்க, வேக வைக்கிறா.
ஒரு மணி சட்டியை திறந்து உப்பு இருக்கா, காரம் இருக்கா, குழம்பு ருசியா இருக்கான்னு திறந்து பார்த்தா.
சரி, ஆமா, திறந்த பார்த்து எப்படி இருக்கு?
ஒரு மணி சட்டியை திறந்து பார்க்கிற போது மாயாண்டி சுடலை சும்மா விடுவாரா?
எப்படி வருவா?
என்ன நினைக்கிறார் ஐயா? அந்த சூரவேடி காற்றி போலே, காற்றி போலே,
காத்தி போலே, காத்தி போலே,
ஏ சீதாலே பெரியா
காத்தி போலே.
காற்றி போலே, அந்த உள்காடு வழி அதிலே துணை பார்த்தரு மதியிலே அட்டகாசம் செய்வாரே. அட்டகாசம் செய்தபோ உலக வரும் காளைகளை உரட்டு முடியாக அடிப்பாரு. மாட்டிலும்பு செங்கல் தோன்றும் ஏ வாரி வாரி வீசுவாரு. பச்சை புள்ள தாட்சிகளை, பச்சை புள்ள தாட்சிகளை பதற பதற அடிப்பார் ஐயா. பச்சை பிள்ளை தாட்சிகளை அடிப்பார் ஐயா. காடு பதியிலே துறைமார்கள் தெருவிலே அட்டகாசம் செய்து வருகிறார்.
தெளிவிலே வருகிறா,
நாளுக்கு நாள் அட்டகாசம் நடந்துட்டே இருக்கு.
கூடிக்கொண்டே இருக்கு.
இந்த துறைமார்களுக்கும் சந்தேகம், ஒரு நாள் இல்லாம நம்ம ஊர்ல அநியாயம் நடந்துட்டு இருக்கிறது, என்ன மாயம் ஏது மாயம் என்று கேட்கிற போது குப்பு குறிச்சி நாட்டிலே வந்தால் வள்ளி குரமகளுடைய இடத்துல வந்து, என்ன வள்ளி குரமகளை நல்ல குறி பார்த்து சொல்லுவீங்களா?
ஆமா, சந்தேகம் இருக்கிறத கேட்கிற போது வந்தால் வந்து வந்து என்னங்கம்மா குறி பார்த்து சொல்லு, நல்லா பார்த்து சொல்லம்மா.
குறி பிறப்ப கையில் எடுத்தா அழகாக இந்த வள்ளி குரமகள் குறியை பார்த்து சொல்ற.
சர்தார் எப்படி சொல்றா?
எப்ப
என்ன?
நான் சொல்றேன்னு இதை நினைக்காதுங்க.
ஆமா,
நீங்க மொத்தம் ஆளு 16 பேரா? 16 பேர் இருக்கீங்க.
16 பேர்.
நீங்க எல்லாம் காவல் இருந்தீங்களா?
ஆமா ஆமா ஐயா.
அம்பாரமேட்ல காவல் இருந்தீங்கல்ல?
இன்னும் அல்லவா?
உங்க கடைக்குட்டி தம்பி ஆறுமுகம் இருக்கானே, 2 முறை நெல்லை களவு செய்திருக்கான்.
ஆமா, இவர் தான் ஐயா அவரு. எப்ப அப்படி ஐயா? நீ ஐயா அப்படி எடுத்து போற?
இந்த 2 மூணு நெல்லை எடுத்துட்டு இந்த உய்காடுபதிக்கு வந்தனால சீவலப்பேரி சுடல ஒரு வெள்ளாடு வடிவமாக வந்திருக்கிறான்.
எடுத்து விட்டு வந்ததாலே ஆமா நிக்கிறான் அல்லவா?
ஆட்டை பிடிச்சவன் இவன் தான்.
இவன் ஐயா இந்த மாதிரி பாருங்க.
இந்த ஆறுமுக தலைவன் களவை செய்த தன்மையால சீவலப்பேரி சுடல அட்டகாசம் செய்து வருகிறார். சீவல பேரில சென்று சன்னியாசி கோனாரை பார்த்து பச்சை மண் கலசத்துல பிடிமண்ணை வாங்கி கொண்டு உய்காடு வதியிலே ஊருக்கு தென்புறமாக புங்கமரம் புளியமரம் உசந்த மரம் தோப்புக்குள்ள அந்த ஊருக்கு தென்புறமா
சென்று பார்த்து சரி வாங்கி கொண்டு வழியிலே தென்புறமாக தோப்புக்குள்ளே தென்புறமாக
தென்புறமா
தென்புறமா
ஏ நிலையம் அது நிலையம் அது கொடுக்க போறோம்.
தென்புறமா
ஏ தென்புறமா
இளையமணி போலியா
கொடுக்க போறோம். ஊருக்கு தென்புறம் புங்கமரம் புளிய மரம் வசந்த மர தோப்புக்குள்ளே
ஆமா
உய்காட்டு சுடலை மாடனுக்கென்று
என்று
மண்ணை வெட்டி தான் குலைத்து மண்ணாலை பீடம் போட்டு
குலைத்து அம்மா
பேச்சு என்று ஒரு வீடம், சுடலை என்று ஒரு வீடம், முண்டனன்று ஒரு வீடம், 8 பீடத்தில் ஏழு வைத்து மாலை சாற்றினார்.
ஒரு வீரம் வீரத்தில் சாத்தினார்கள்,
மதி கொழுந்தால அலங்காரம் செய்தார்.
அலங்காரம் செய்தார்.
சரியா? அப்படி அலங்காரம் செய்து உய்காடு வதியிலே உய்காட்டு சுடலை என்று பேராமத்தை பெற்று ஈராறு 12 வருடமாக உய்காடு பதிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
செய்து வழியிலே என்று பெற்று வருடமாக
அப்படி இருக்கிற போது ஆண்டி மாயாண்டி சுடலை ஆண்டவன் நினைக்கின்றார்.
இருக்கிற போது எப்படி நினைக்கிறான்?
போற இடம் போக வேண்டும், பொய் புதவை பார்த்து வர வேண்டும்.
பார்த்து வர வேணும்.
உய்காடு பதில் என்று பார்க்கிற போது யார் யாருடைய வாசத்தெரிய கண்டா அந்த கொட்டார கரையதிலே பகவதியோர் வாசேரது.
ஆமா, யார் யாரு? கொட்டார கலையதிலே பகவதி ராமாசனா பகவதியே
அம்மி அத பகவதியே வாசலது தெரிய கண்ட
பெரியகண்டா
கோபுரமும் முன்னாலே
முன்னாலே
கொடிமரமும் தங்கத்தாலே
தங்கத்தாலே
மண்டபம் பொன்னாலே
முன்னாலே
மடப்பள்ளியும் தந்து தானே
காலை
செல்ல மகள் சுடலை மாடன்
சுடலை மாடன்
கன்னியாகுமரியிலே கன்னியாகுமரியே பகவதியால் வாசல் கண்டார். குமரியிலே கொட்டாரக்கரை கன்னிக்குமரி பகவதியாள் வாசலானது மாயாண்டி தம்புரான் பார்க்கின்ற போது அம்மையான பகவதியா வாசலானது.
அம்மா தம்புரான் அப்படியே செல்லார்
Hello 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 hello.
அம்மா
கொடிமரமும் தங்கத்தாலே
தங்கத்தாரை
மண்டபம் பொன்னாலே
மடப்பள்ளி தங்கத்தாரை
கொட்டாரக்கரை கன்னிக்குமரி பகவதியால் வாசல் தெரிய கண்டார். அம்மையான பகவதியால் வாசல் தெரிய கண்டார். பகவதியால் வாசலுக்கு போக வேண்டும் என்பதற்காக என் ஆண்டவன் மாயாண்டி வருகின்றார்.
ஆமா
எப்படி எப்படி ஐயா வருகின்றார்?
எப்படி
ஒரு 5 நல்ல வயது சென்ற
வயது சென்ற
வயது சென்ற
வயது சென்ற
அறியாத மதலை போல
நல்ல வயது சென்ற
நல்ல வயது சென்ற
அறியாத பாலனை போல்
5 வயது சென்ற அறியாத மதலை போலே
ஆமா
என் செல்ல மகன் சுடலை மாட சுவாமி கொட்டாரக்கரை கன்னிக்குமரி பகவதியால் வாசலுக்கு போக வேண்டும் என்று 5 வயது சென்ற அறியாத மதலை போலே என் செல்ல மகள் தம்பூரா எப்படி எப்படி வருகின்றார் ஐயா?
ஆமா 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 சென்ற அப்படி எப்படி எப்படியா
அங்கே கச்சையாது கச்சையாது வரைந்து
கட்டி
கருத்த ஒட்டு வச்சு உல்லாச பட்டு வச்சு அவளை பாறை கேட்டு அவ தூக்கி வைக்கும் கால்களுக்கு, தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசி மணி சல்லேடமா. தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஆண்டி மாயாண்டி
ஆடி ஆடி
மாடந்தம்புரான் வருகின்ற போது
ஆமா
5 வயது சென்ற அறியாத முதல போல என் செல்ல மகன் அவதாரம் செய்து வருகிறார்.
சரிதா வருகிறார்.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசி மணி ஆலை செல்லடம், மாற்றி வைக்கும் கால்களுக்கு மாதுளம் பூவாலை செல்லடம்.
செல்லடா மாதுளம் செல்லடா செல்லடா.
ஒரு கையில ஆன பந்தம் வைத்திருக்கிறார்,
சரிதான்
மற்றொரு கையில அழுக்கு தடி வைத்திருக்கிறார்.
வைத்திருக்கிறார்.
பூனை பந்தம் பொந்து தடி
ஒரு கையில், மறு கையில்
சின்ன பந்தமா இருக்கும். கோத்திரி பத்திரி கோத்திரி
கோதிரி.
அதுபோல மாயாண்டி சுடலை ஆண்டவன் அழகாக ஒரு அவதாரத்தை எடுத்து கொட்டாரக்கரை கன்னி குமரி பகவதியார் வாசலுக்கு வருகிறார்.
ஆண்டவன் எடுத்து வருகிறார்.
கன்னி குமரி பகவதியார் வாசலுக்கு வருகின்றார்.
வருகின்றார்.
பகவதியே வாசலுக்கு வருகிற போது அம்மையான பகவதியாள் நடவாசல் எப்படி இருக்கிறது?
வருகிற போது எப்படி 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 எப்படி
அம்மையான பகவதியாள் வாசல் கோட்டை வந்து ஏறிட்டு பார்த்தார்.
ஏழு பயிரா
நடவாசல பார்க்கிற போது கோட்டை வாசல் அடப்பட்டு கொண்டு இருக்கு.
அடைப்பட்டு கொண்டு இருக்கு.
திறந்தானா அம்மா திருமுகத்தை பார்க்க முடியும்?
முடியும் முடியும், இல்ல முடியாதுல.
அம்மையான பகவதியாள் வாசலானது அடைபட்டு கொண்டிருக்கிற போது பார்த்தா மாடன் தம்புரா.
சரிதா ஆனது போது தம்புரா
ஏதோ நம்ம அம்மா வாசல் சும்மாவா வந்திருக்கிறோம்?
வந்திருக்கோம்.
நம்ம நிலைமை எல்லாம் அம்மா தெரியணும்.
அறிய வேணும், தெரிய வேணும்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
நம்ம திறமையை காமிக்கணும்.
திறமையை.
அம்மையான பகவதியால் கோட்டை வாசல்ல வருகின்ற போது மாயாண்டி சுடலை மாட சுவாமி கன்னியாகுமரியிலே பகவதியால் வாசல்ல கோயில் நட வாசல் அழைத்து மெல்ல தட்டுகின்றார்.
வருகின்ற போது சுவாமி தட்டுகின்றார்.
தாழ் போட்ட திருக்கேதவை, தாழ் போட்ட திருக்கேதவை தான் மெல்ல தட்டு வான அம்மையானே பகவதியே கதவு சத்தம் காதில் கேட்டு
காதில் கேட்டு
பகவதியா தேவி ஏவள்
தேவி அவள்
ஓடோடி ஓடி வாராள்
ஓடி வரா
ஓடி வார் அம்மையானே பகவதியாள் பகவதியே
ஓடி ஓடி வரார் ஓடி வரா
ஓடோடி ஓடி வார
அம்மையான பகவதியார் பகவதியார்.
அம்மையான பகவதியாள் கோவில் நடைவாசலை
பகவதியார் அதான்
நடவாசலை அடைபட்டு கொண்டிருக்கிற போது சின்ன பிள்ளையா இருந்தார் பாருங்க, கையெடுத்து கதவுல மெல்ல தட்டினார்.
இருக்கிற போது அம்மா தட்டுகிறார்.
அவரு மெதுவாதான் கை தட்டினாரு.
ஆமா ஆமா.
ஆனா ஓசை எப்படி கேட்டு?
ஏ அப்பா,
இடி விழுந்தது போல ஓசை கேட்டு.
இடி இடி இடி.
அம்மாவுடைய கோட்டை வாசல் கதவை யார தட்டுறா?
அம்மா யார் தட்டுறா?
அம்மையான பகவதிக்கு சந்தேகம் இருக்கும்.
கண்டிப்பா.
தேரோடும் திருவிழா அருமை பெருமையோடு நடத்தி வந்தாங்க.
அம்மா நடத்தி வந்தாங்க.
பட்டமார் போத்திமார் நம்பூதிரி கணக்கர்கள் எல்லோரும் பகவதியர் வாசல்ல தேரும் திருவிழா நடத்தி வந்தார்.
ஆமா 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 ஆமா.
ஒருவேளை கள்ளனா இருப்பா, இல்லாட்டி காப்பானா இருப்பானா?
இருப்பான் இருப்பானா?
கள்ளனா இருந்தா அவனுக்கு சாபத்தை கொடுக்கணும்.
என்ன கொடுக்கணும்? சாபத்தை கொடுக்கணும்.
ஒருவேளை பட்டமார் போத்திமார் குழந்தையா இருந்தா நல்ல ஆறுதல் வார்த்தை சொல்லி ஒப்படைக்கணும்.
அவன் நினைச்சணும் கண்டிப்பா.
அம்மை பகவதியால் தேவியானவள் சப்ரவஞ்சல் கட்டில வெட்டி எழுந்தார்.
தேவியானவள் சரி.
ஓடோடி ஓடி வருகின்றாள் அல்லவா?
அம்மா
கதவு சத்தத்தை காதிலே கேட்டு மெதுவ கதவை திறந்து பார்த்தா.
கேட்டு அப்படியே மெதுவா.
அப்படி கதவை திறந்து மெதுவாக
ஆமா பதமா
கவனமா பார்க்கிற போது ஒரு 5 வயது சென்ற அடியாத மதலையானது நல்ல 5 நல்ல வயது சென்று ஐயா அந்த மதலை தானே
ஆமா
அம்மையான பகவதியே தேவி அவள் தெரிய கொண்டேன். பகவதியார் தேவியோடு இருக்கிறார். ஏய் சின்னஞ்சிறு பாலகா, உனக்கு எந்த ஊருடா?
பாலகா, எந்த தேசம்?
டேய் எதுக்குடா அங்க வந்த?
என்ன ஏன் வந்த?
நான் வாசல அடைச்சிக்கிட்டு இப்ப நினைப்பி தூங்குறதுக்கு போனேன்.
அம்மா இப்ப போனேன்.
அடிச்சு நீதானா?
ஆமா, நான் தான்மா கதவை தட்டினேன்.
என்ன ஓசை கேட்டுப்பா.
ஏ அப்பா இது முக மாதிரி
இப்ப நான் வந்து இப்பதான் சாப்பிட்டுட்டு எல்லாம் கழுகி வச்சுட்டு நான் தூங்க போனேன்.
அம்மா போனேன்.
ஆனா நீ மெதுவா தட்டினது இப்படி ஓசை கேட்டிருக்க.
ஏ அப்பா
உனக்கு எந்த ஊருடா? அம்மையான பகவதியார் கேட்டபோது ஆண்டி மாயாண்டி சுடலையாண்ட உரைக்கின்றார்.
கேட்ட போது எப்படி வைக்கிறார்?
அம்மா பகவதியே, எனக்கு வடக்கே வெகு தூரம்.
தூரம் நாட்டில
எங்களுடைய நாட்டிலே ஈராறு 12 வருடமாக பாரில் மழை பொழியாமல் பஞ்சம் வந்து சூழ்ந்து விட்டது.
அம்மா பொய்யாமல் கடும் பஞ்சம்.
ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, ஈராறு 12 வருஷமாக பஞ்சம் தாங்க முடியல.
எத்தனை வருஷம்? ஆமா, தாங்க முடியல.
எல்லாம் மழை இல்லாம பூமியெல்லாம் பாலம் பாலமா வெடிச்சு போச்சு.
அப்படியா மகனே, நான் ரொம்ப செழிப்பா இருக்கிறேன்டா, உன்னை கைவிட மாட்டேன்.
பாலமா
மண்டையை மட்டும் திருப்பி
மாடன இணங்க.
உனக்கு பணம் வேணுமா, சொத்து வேணுமா, சுகம் வேணுமா, என்ன வேணும் கேளு.
சுகம் வேணுமா?
உண்மைதான், எல்லாம் பெரியவங்க சொல்றதுல உண்மைதான். மழை எந்த அளவுக்கு ஏறுதோ அந்த அளவுக்கு காசு பணம் புழக்கம் இருக்கும்.
ஆமா, அதாவது எனக்கு ஒரு எண்ணம் உண்டு. என்ன தெரியுமா? மழை பொழிந்தாலும் தன்னுடைய தலையில ஒரு சொட்டு தண்ணீர் தங்கக்கூடாது. அது பூமாதேவிக்கு சென்று அந்த பூமி விளைச்ச நிலமானது பயிர் விளைந்து அதை எல்லாரும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறது.
சரி,
அதாவது ஒண்ணு சொல்ற கேளு, சின்ன பையனை நான் சொல்ற கேளுடா.
சரி,
இந்த நாட்டுல பெரும்பெரும் தலைவர்கள் எல்லாம் பார்த்திருக்கிறியா? தலைவர்களை பார்த்தியான்னு கேட்டேன். ஆமா, யாருக்கா பெரும்பெரும் தலைவர்கள் பார்த்தா மண்டையில் நல்ல முடி இருந்திருக்கா?
பார்த்துருக்க.
உதாரணத்துக்கு காந்தி தாத்தா.
சுதந்திரம் வாங்கி தந்த காந்திக்கே மண்டையில முடியலையே.
ஏமா
எங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எண்ணம் உண்டு, தான் கெட்டாலும் கவலை இல்லை, நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசை உண்டு எனக்கு.
அம்மா அப்பா
சரியா?
யோசிச்சு யோசிச்சு பண்ணி சொல்லிட்டே இருந்தா முடியல கொட்டிட்டு.
அதுபோல அம்மையான பகவதி தேவியானவள் ஆண்டி மாயாண்டி சுடலை என்று அறியாமல் மாயாண்டி என்று அறியாத பகவதியானவள் இந்த சுடலை ஆண்டவன் இடத்துல கேட்ட போது ஆண்டவன் மாயாண்டி சுடலை சொல்ற, ஏ அம்மா பகவதியே, ஈராறு 12 வருட காலமாக மழை மாறி பொழியாமல்
தேவியானவள் ஆமா எப்படி எப்படி பகவதியே, ஆமா பொழியாமல் ஆமாமா
பஞ்சமானது வந்தேன் அம்மா, பஞ்சம் பிழைக்க வந்தேன் என்று உரைத்தார்.
உரைத்தா
ஏ அம்மா பகவதி தேவி, இத பாரும்மா,
தேவியே, சொல்லம்மா.
எனக்கு காவல் இருக்க நல்லா பிடிக்கும்.
வாட்ச்மேன் சரிதானே?
ஓஹோ, இத பாரு, அது கிடைக்காது, ஆள் எண்ணிக்கை கூடுதல் இல்ல, அது உண்டு. இத பாரு, அதுக்கெல்லாம் நீ ஆசைப்படாத, சரியா?
என்ன? ஆமாமா.
ஏதோ ஆமா. அம்மையான பகவதி தேவியானவள், அந்த பகவதியே தேவியே
தேவியான தேவி அவள் தேவி அவள்
தேவியே என்ன அதே என்ன
பகவதியா தேவி அவள்.
தேவியவே என் மகனே
அம்மா
மாயாண்டி சுடலை ஆண்டவா,
ஆண்டவா
மையானம் போனதாலே மாணிக்க கைலாச உதகாதன்று
போனாலை உதவாதென்று.
என்னுடைய இடத்துல வந்திருக்கிற மகனே,
ஆமாம்மா.
நான் உன்னை போலதான் ஒருத்தனை தேடிக்கிட்டே இருந்தேன்.
தேடிட்டேன் இந்த போல.
எதுக்கு மகனே? எனக்கு காவலுக்கு உன்னை போல என்ன ஒரு ஆளை தேடிக்கிட்டு தான் இருந்தேன்.
தேடி.
நீ காவல் இருப்பால, ஆனா
அப்புறம்
ஏதோ உள்ளது கிடைக்கும், சரியா?
சரி.
நீ காவல் கட்டு வந்தா சும்மா ஒண்ணு விட மாட்டேன்.
வேற
உனக்கு 7 நிலையம் தரேன், ஏமசாம ஊட்டி பூசு போட்டு போயிரு.
எங்கடா
ஆனா காவல் எங்க இருக்கணும் தெரியுமா?
எங்க எங்க
என்னுடைய கோட்டை பக்கத்துல திருவாத்தி ஊட்டில முன்னோர்கள் காத்து வந்த 7 கிடாரம் திரவி இரும்பு தண்டியத்துல இருக்கிறது.
அம்மா ஏ அம்மா,
ஆமா,
இரும்புடியில அம்மா
போட்டு அதை மட்டும் நீ நல்ல முறையில காவல் இருந்து வந்தா நான் நினைக்கிறது வேற.
வந்தால்
உனக்கு நிச்சயமா உன் மனசுக்கு நல்லதே நடக்கப்பா.
சரிப்பா.
நீ காவலும் கட்டுமாக
கட்டுமாயே கட்டுமாயே
கட்டுமாக காத்து வருவாய் மாயே.
கட்டுமாயே
காவலும் கட்டுமாக.
காத்து நல்ல வருவையப்பாயே.
ஏ என் மகனே சுடலை மாட,
மாட
எந்த வார்த்தை கேளு. அம்மையான பகவதியே
பகவதியே
மாயாண்டி இடமதியிலே மாடனுடைய இடமதியிலே பகவதியே சொல்லுவாளா. மாடனுடைய இடமதியிலே என் மகனே மாயாண்டி சுடலையாண்டவா
அம்மா
காவலும் கட்டுமாக இருந்தாயானா உனக்கு ஏழு நிலையம் ஏமசாம ஊட்டு பூசை போட்டு உனக்கு நான் கொடுப்பேனடா.
போட்டு ஆமாப்பா
அம்மையான பகவதியே தேவியானவள் ஆண்டி மாயாண்டி சுடலையாண்டவன் இடத்திலே உரைத்த போது என் செல்ல மகன் தம்புரான்
அம்மா அப்படி ஆமாமா சொல்லுகிறார்
அம்மா பகவதியே நான் தஞ்சம் என்று வந்த என்னை
பகவதியே வந்தே என்னை
தற்காக்க வேண்டும் அம்மா.
வேண்டும் அம்மா
நீதானே
துணை
துணை எனக்கு
துணை
நினைவு தரே
வேணும் அம்மா.
வேண்டும் அம்மா வேண்டும்.